ஓ பவித்ரா, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. சாரி பவி, ஞாபகமே இல்லை, அதான் எதுவும் வாங்காம வந்துட்டேன்.
ஏன் அர்ஜுன், நிஜமாவே உனக்கு என்ன ஞாபகம் இல்லையா? நீ என்ன மறந்து போற அளவுக்கா நம்ம ரெண்டு பேரும் பழகணும் அர்ஜுன்?
பவி, என்ன பவி, சின்ன புள்ள மாதிரி கண் கலங்கிட்டு இருக்க?
பின்ன என்ன பாட்டி, அர்ஜுன் என்ன கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. நீங்களும் அதை பாத்தீங்கல்ல? சத்தியமா அர்ஜுன் இப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பாட்டி. ஏன் பாட்டி எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? என் அம்மா அப்பா வேணு சித்தப்பான்னு எனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே என்னை விட்டு போயிடுறாங்க. இப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச அர்ஜுன் என்ன மறந்தே போயிட்டான். நான் என்ன பாட்டி தப்பு செஞ்சேன்?
நீ எந்த தப்பும் செய்யலம்மா. நீ இவ்ளோ ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. அர்ஜுன் உன்கிட்ட சரியா பேசலங்கிறது எனக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு. அதுக்கும் காரணம் இருக்குல்ல. இந்த 12 வருஷத்துல ஒரு தடவையாவது நீ ஒரு வீடியோ காலாவது அவன்கிட்ட பேசிருக்கியா? வீடியோ காலை விடு, அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி உன் குரலையாவது அவனுக்கு ஞாபகப்படுத்திருப்பியா? இல்லையே. அதனாலதான் நீ எதிர்பார்த்த மாதிரி அவன் உன்கிட்ட பேசவே இல்ல. ஆனாலும் உன்னை அவன் ஒன்னும் அப்படியே மறந்துடலையே, ஞாபகம் இருக்குன்னு தானே சொன்னான். அர்ஜுனை பத்தி நல்லாவே தெரியும். அவன் உன்னை ஒன்னும் ஒட்டு மொத்தமா மறக்கவே இல்ல. அவன்கிட்ட நீ போய் தனியா பேசு. இத்தனை வருஷத்துல நடந்ததெல்லாம் சொல்லு. அப்புறம் பாரு, அவன் பழையபடி உன்கிட்ட பேசி பழகுவான்.
ஹலோ, ஒரு நிமிஷம்.
ஏ மக்கு, இதுக்கு தான் நான் அத்தனை தடவை சொன்னேன் அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசு பேசுன்னு. எங்க கேட்ட?
அவன் படிப்பு கெட்டக்கூடாதுன்னு தானே மனு நான் பேசாம இருந்தேன்.
ஆனா இப்ப உங்க ரிலேஷன்ஷிப் தானே கெட்டு போச்சு. இது என்ன அந்த காலமா பவி? கம்யூனிகேஷன் தான் இன்னைக்கு எல்லாமே. இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னு நினைக்கிற? இப்படி ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு இந்த உலகத்துக்கு ஞாபகப்படுத்த தான். இல்லனா உலகம் போற வேகத்துல நம்ம எல்லாரையுமே மறந்துடுவோம். அப்படிதான் அர்ஜுன் உன்னை மறந்துட்டான். ஆனா என் மச்சான் ஒன்னும் அவ்வளோ மக்கு கிடையாது. நீயும் அவனும் சின்ன வயசுல எவ்வளோ க்ளோஸா இருந்தீங்கன்னு நாங்க எல்லாருமே பார்த்துருக்கோம். அதை அவன் மறந்துருப்பானே தவிர மனசுல இருந்து மொத்தமா அழிச்சிருக்க மாட்டான். அவனுக்காக நீ வரைஞ்ச பெயிண்டிங், வளர்த்த செடின்னு இது எல்லாத்தையுமே அவனுக்கு ஞாபகப்படுத்து. அப்புறம் பாரு, சாருக்கு அப்புறம் எல்லா மெமரியும் பிச்சுக்கிட்டு வரும். சொல்றேன்ல பவி, போ. அவன் வர்றதுக்கு முன்னாடி நீ எவ்வளோ ஹைப்பரா இருந்த, இப்ப என்னடானா ஆளே டல் ஆயிட்ட. இப்படி இருந்தா அர்ஜுனுக்கு இல்ல யாருக்குமே இந்த பவித்ராவை பிடிக்காது. பவித்ரானா அப்படியே ஃபயரா இருக்க வேண்டாமா?
நீ சொல்றது கரெக்டு தான் மனு. நான் தான் அர்ஜுன் கிட்ட பேசாம ரொம்ப டிஸ்டன்ஸா போயிட்டேன். அதுதான் தப்பு. இப்பவே நான் போய் அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி ஞாபகப்படுத்த போறேன். அதை விட முக்கியம், அவனுக்காக நான் ஸ்பெஷலா சமைக்க போறேன். நான் சமைச்சத அவன் ஒரு வாய் டேஸ்ட் பண்ணா போதும், எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற மெமரிஸ்லாம் அவனுக்கு கண்டிப்பா ஞாபகம் வரும்.
That's a spirit. Super Pavi.
ஆமா, ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
ஆமா அண்ணி, நான் கூட அர்ஜுன் வந்ததும் அந்த பவித்ராவோட நல்லபடியா பேசி பழக போறான்னு நினைச்சேன். ஆனா அவளை கண்டுக்கவே இல்ல.
இப்படி ஒரு கேரக்டர் இருக்கிறதையே மாம்ஸ் மறந்துட்டாரு. இதுல ஹைலைட் என்ன தெரியுமாமா? வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டு அவளுக்கு மட்டும் எதுவும் வாங்காம அர்ஜுன் மாமா வந்தாரு பாருங்க, அதுதான் செம்ம.
டிடி, அதுலயும் பவிக்கு ஏன் கிஃப்ட் வாங்கலன்னு கேட்டதுக்கு பவி இங்க இருக்கிறது எனக்கு மைண்ட்லயே இல்லைன்னு அண்ணன் ஒரு போடு போட்டான் பாரு. அந்த பவி டோட்டலா காலி ஆயிட்டா.
என்னப்பா இவங்க இதுக்கெல்லாம் போய் இவ்ளோ சந்தோஷப்படுறாங்க?
அவங்க இதுக்கு மட்டும் தான்டா சந்தோஷப்படுவாங்க.
சும்மா நீ சிரிச்சு வை, இல்லைன்னா மொத்த குரூப்பும் நம்ம பக்கம் திரும்பிடும்.
ஆமா அண்ணி, அன்னைக்கு நம்ம பார்த்த வேலை இன்னைக்கு எப்படி யூஸ் ஆயிருக்குன்னு பாத்தீங்களா?
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா டிடி, அர்ஜுன் நல்லா படிக்கணும்னா அவன் திரும்பி வர வரைக்கும் அவன்கிட்ட போன்ல கூட பேசக்கூடாதுன்னு நான் தான் அவகிட்ட சொன்னதே. அந்த லூசு நான் சொன்னதை நம்பி அவன்கிட்ட பேசுறதையே கட் பண்ணிட்டா. கடைசியில அர்ஜுன் அவளை மொத்தமா மறந்துட்டான்.
மா, சூப்பர் வேலை பண்ணிருக்கீங்கம்மா.
சரி சரி, அர்ஜுனும் பவியும் தனியா இருந்தப்ப பேச விடாம தடுத்துட்டீங்க. இப்ப ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒன்னால இருக்க போறாங்க, இப்ப எப்படி தடுப்பீங்க?
ம், பாயிண்ட்டுப்பா.
என்ன பாயிண்ட்டுப்பா? உங்க அப்பா இந்த மாதிரி கேள்வியில நல்லா தான் கேட்பாரு. ஆனா உருப்படியா ஒரு ஐடியா வச்சும் கொடுத்துருக்காரா? நீ அவருக்கு சப்போர்ட் வேற. எனக்குன்னு வந்து வாச்சிருக்கீங்க பாரு.
நல்ல விஷயம்னா ஒரு 1000 ஐடியா கொடுக்கலாம், வில்லத்தனத்துக்கெல்லாம்.
என்னது வில்லத்தனமா? எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
மகாபாரதத்தில் வர சகுனி மாதிரி தெரியுது.
பா கரெக்டுப்பா.
ஏய் சும்மா இருறா.
ஆம்.
ஏன் டாடி, அப்போ என் வாழ்க்கை மேல உங்களுக்கு அக்கறையே இல்லையா? நான் பண்றதெல்லாம் உங்களுக்கு வில்லத்தனமாவா தெரியுது?
அதானே, இந்த அப்பா சென்டிமெண்ட்டை வச்சே ஆஃப் பண்ணிடுவே நீ.
ஏ டிடி, அவரை விடு. அவர் இப்படித்தான் எதையாவது உளறிட்டே இருப்பாரு.
இல்ல ஜோதி, அவர் சொல்றதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்கு. பவியும் அர்ஜுனும் தனித்தனியா இருந்தப்ப பிரிச்சதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. ஆனா இப்ப ஒன்னா இருக்கிறப்போ நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இங்க பாரு டிடி, இதுக்கப்புறமா நீ அந்த பவித்ராவை பத்தி யோசிக்கவே யோசிக்காத. ஏன்னா அவ தலை கீழா நின்னாலும் அர்ஜுன் அவ பக்கம் திரும்பவே மாட்டான். இனிமே நீ யோசிக்க வேண்டியதெல்லாம் எப்படி அவன் கூட க்ளோஸா இருக்க போறன்றத பத்தி மட்டும்தான் இருக்கணும், புரியுதா?
சரி அத்தை.
இங்க பாரு, சரின்னு சொன்னா மட்டும் போதாது, அத நீ இப்பத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணு. இங்க பாரு, அர்ஜுன் இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான். அதனால மதியம் அவன் சாப்பிடுறதெல்லாம் நீ செஞ்சதா இருக்கணும். ம்
அத்தை, எனக்கு இந்தியன் டிஷ்ஷஸ் தான் கொஞ்சம் சரியா வராது. ஆனா அர்ஜுன் ஃபாரின்ல சாப்பிடுற பீட்சா பர்கர் எல்லாம் சூப்பராவே பண்ணுவேன்.
ம்
நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு சூப்பரான ஒரு லஞ்ச ரெடி பண்ணி மாம்ச அசத்திடுறேன்.
ம்.
ஹே, நீங்க என்ன பண்ற?
சமைக்க போறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ கிளம்பு.
ஏன்?
ஏன்னா நான் சமைக்க போறேன்.
சரி சமைச்சுக்கோ. அதுக்கு எதுக்கு என்ன சமைக்க வேண்டான்னு சொல்ற?
நான் அர்ஜுன்காக சமைக்க போறேன், போதுமா? நீ ஃபர்ஸ்ட் இடத்த காலி பண்ண.
நானும் அர்ஜுனுக்காக தான் சமைக்க போறேன்.
பாத்தீங்களா அண்ணி, நாம எல்லாரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணோமோ அதே பிளானோட தான் இவளும் வந்திருக்கா. இவ நல்லாவே சமைப்பான்னு நமக்கு தெரியும். இவளை மட்டும் சமைக்க விட்டோம் அர்ஜுன மொத்தமா கவுத்துருவா. விடாதீங்க அண்ணி.
ஏய், அவதான் சொல்றால, நீ ஒன்னும் சமைச்சு கிழிக்க தேவையில்ல, முதல்ல கிளம்புடி.
ஏன் அத்த, இப்ப நான் சமைக்கிறதுனால என்ன ஆயிட போகுது? டிடி ஒரு பக்கம் சமைக்கட்டும், நான் ஒரு பக்கம் சமைச்சுக்கிறேன்.
ஏய், சொல்லிக்கிட்டே இருக்க, எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, கிளம்புடி முதல்ல.
ஏய், என்னாச்சு? எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
பாருங்க பாட்டி, நான் அர்ஜுன் மாம்ஸ்க்கு சமைக்க போறேன்னு சொல்றேன், இவளும் சமைக்க போறேன்னு சொல்லி வேணும்னே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா.
பாட்டி, நான் எந்த பிரச்சனையும் பண்ணல, அமைதியா சமைக்க தான் வந்தேன். இவங்க தான் இங்க வந்து என்ன சமைக்க வேண்டாம் வெளியே போன்னு சொல்றாங்க.
இப்ப பவி சமைக்கிறதுனால என்ன நடந்துற போகுது? ரெண்டு பேருமே அர்ஜுனுக்காக தானே சமைக்க போறீங்க. அப்போ ரெண்டு பேருமே சமைங்க. நீங்க செஞ்சது நல்லா இருக்கா இல்லையான்னு அர்ஜுன் சாப்பிட்டு பார்த்து முடிவு பண்ணட்டும்.
இவங்க வேற எப்ப பார்த்தாலும் இவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு.
ஏண்டிடி, பவிய விட நீ நல்லா சமைப்பேன்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நான் அதெல்லாம் இவளை விட நல்லா சமைப்பேன் பாட்டி.
ரெண்டு கேஸ் இருக்கு, கிச்சன் இருக்கு, இவ்ளோ பெரிய இடம் இருக்கு, ரெண்டு பேருமே சமைங்களேன். எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம சமைக்கிற வேலையை பாருங்க.
சரிங்க பாட்டி.
ஓகே பாட்டி.
அதான் அவங்க ரெண்டு பேரும் சமைக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீங்க எதுக்கு நிக்கிறீங்க? போய் உட்காருங்க.
இல்லம்மா.
ஜோதி, ஒன்னும் வேணாம். நீங்க இங்க இருந்தீங்கன்னா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. போங்க, போய் வேலையை பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் சமைக்க ஆரம்பிங்க.
ம், All the best.
என்ன ரெண்டு பேரும் சமைச்சு முடிச்சிட்டீங்களா?
எல்லாம் ரெடி பாட்டி. மாம்ஸ் வந்தா சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
தூங்க போறேன்னு சொன்னானே, எழுந்துட்டானா?
எந்திரிச்சிட்டா அத்தை, குளிச்சிட்டு வரேன்னு சொன்னா.
இதோ அண்ணாவே வந்தாச்சே.
மாம்ஸ், இன்னைக்கு உனக்கு செம்ம ட்ரீட் வெயிட் பண்ணிட்டு இருக்க. வா, சாப்பிட்டு நீ அசந்து போற பாரு.
பில்டப்லாம் பயங்கரமா இருக்கு. அப்படி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
நீ வந்து பாரு மாம்ஸ், வா.
ஏய், என்ன இதெல்லாம்? இதெல்லாம் எனக்காகவா?
வேற யாருக்குடா, எல்லாம் உனக்காக தான். உட்காரு, உட்காந்து சாப்பிடு.
இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு பண்ண மாட்டீங்களாமா?
ஏன் அர்ஜுன்?
நான் ஆல்ரெடி ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட டேபிள் புக் பண்ணியிருக்கேன். என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா சமைக்க வேணாம்னு சொல்லியிருந்திருப்பேன்ல.
டேய், உனக்காக இவ்ளோ சமைச்சு வச்சிருக்காங்க, ஸ்டார் ஹோட்டல் போறேன்னு சொல்ற?
ஏமாந்துட்டீங்களா? சும்மா குட்டியா பிராங்க் பண்ண.
போடா டேய், நீ உன் பிராங்கும் உட்கார்றா.
ஏகப்பட்ட வெரைட்டியா இருக்கும் போலயே. யார் செஞ்சது இதெல்லாம்?
நம்ம டிடி தான் அர்ஜுன். உனக்காகவே டைம் எடுத்து ஒவ்வொன்னும் ஸ்பெஷலா பண்ணிருக்கா. நாங்க கூட எந்த ஹெல்ப்புமே பண்ணல. மொத்த ப்ரிப்பரேஷனும் அவ தான்.
சரி, என்னெல்லாம் செஞ்சிருக்க?
உனக்கு பிடிக்குமேனா மெக்சிகன் ஸ்டைல்ல பர்கர், இத்தாலியன் ஸ்டைல்ல பீட்சா, அப்புறம் சாண்ட்விச். எப்படி மாம்ஸ்?
இதுதான் அந்த ஸ்பெஷல் ஐட்டமா? அட போடிடி,
ஏன் அர்ஜுன், இதெல்லாம் நீ சாப்பிட மாட்டியா?
இதை தானே பாட்டி இத்தனை நாளா அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் இந்தியாவுக்கு போறேன்னு பயங்கரமா சந்தோஷப்பட்டதே இந்த பீஸா பர்கர்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக தான். இப்ப என்னடானா அதையே செஞ்சு வச்சிருக்கீங்க. எனக்கு நல்ல காரசாரமா நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடணும் தான் ஆசை.
அப்படி போடு. நீ கேட்ட மாதிரியே ஒரு பக்காவான ஃபுட்டு ரெடியா இருக்கு.
அப்படியா?
இங்க பாரு, காரைக்குடி ஸ்டைல்ல சிக்கன் குழம்பு இருக்கு, திண்டுக்கல் ஸ்டைல்ல மட்டன் சுக்கா இருக்கு, நம்ம சென்னை ஸ்டைல்ல காரமான மீன் வறுவல் இதோ.
ஆ,
எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. எப்படி?
இதை தானே நான் எதிர்பார்த்தேன். பார்க்கவே எச்சு ஊறுதே. இத போடுங்க முதல்ல. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடுறேன்.